ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, இப்போ பாருங்க, நம்ம வந்து டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து PSYCHOLOGY வந்து பார்த்துட்டு இருந்தோம் டெட் எக்ஸாமுக்கு. என்னைக்குலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, PSYCHOLOGY வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்க போகிறேங்க. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக notes உம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபுல் notes உம் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஆனால் அதே நேரத்தில் சிலபஸ் வைஸாக 10 கொஸ்டின்ஸும் போட்டுட்ருக்கேன். அதாவது அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய இன்னமும் இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? ஒரு மேக்ஸிமம் ஒரு 50 கொஸ்டினோ இல்லை ஒரு 40 கொஸ்டினோ, அதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஒரு கிளான்ஸ், ஓகேங்களா, அதுக்கான பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னே அப்படியே வேகமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸோ இன்னும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதனால 10 கொஸ்டின்ஸில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து கொடுக்க போகிறேன். notes இல் உங்களுக்கு வந்து தியரிட்டிக்கலாக வந்து ஃபுல்லாகவே வந்து notes வந்து சிலபஸ் வைஸாக வந்து அது நான் கொடுத்துருவேன். அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதையும் நல்லா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஒரு யூனிட் கவர் ஆனதுக்கப்புறம் நான் அதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு மொத்தமாக வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? சரிங்க. இப்போ இதில் செகண்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். என்னப்பா செகண்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், இப்போ தான் யூனிட் வைஸாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி நான் போட்ட லாஸ்ட் வீடியோட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1ஓட கவர் தான். ஓகேங்களா? அதனால அதை ஒன்று இது ரெண்டுன்னு எடுத்துப்போம். சரி, லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் நான் வந்து கேட்டிருந்தேன், அதுக்கான ஆன்சர் இங்கே சொல்லிடுறேன். பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் உங்களுக்கு வந்து கேட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ எந்த பருவம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தேன். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பருவம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெண் குழந்தை பருவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நான் மறுபடியும் சொல்றேன், யூனிட் 1ல இம்பார்ட்டன்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் நிகழ்ச்சியும் மரபும் சூழலையும் இணைந்தே செயல்படுகிறது என கூறியவர் யார்? ஸோ வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு நிலையை எடுத்தாலும் சரி, நிகழ்ச்சி எடுத்தாலும் சரி, மரபு சூழ்நிலை ரெண்டுமே வந்து இணைஞ்சுதான்பா செயல்படக்கூடியதா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், யாருங்க? மைக்கவர் மற்றும் பேஜ். ஏதான் இதுக்கான ஆன்சர். மைக்கவர் மற்றும் பேஜ் தான் வந்து இதை சொல்லியிருப்பாங்க. அடுத்து 23 ஜோடி குரோமோசோம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ 23வது ஜோடி குரோமோசோம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது ரொம்ப முக்கியம். 23வது ஜோடி குரோமோசோம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட ஒரு பாலினத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடியதாக வந்து இருக்கும். அதனால அது வந்து எப்படி அழைக்கப்படும் அப்படின்னா பால் குரோமோசோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படும், அழைக்கப்படும். அதை தான் எப்படி சொல்லுவாங்க, பால் குரோமோசோம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லோசோம்ஸ் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப ஏ தான் இதுக்கான ஆன்சர், அல்லோசோம்ஸ். ஆட்டோசோம்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த 22 ஜோடி குரோமோசோம்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோசோம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். லாஸ்டா இருக்கக்கூடிய 23வது ஜோடி குரோமோசோம் தான் வந்து அல்லோசோம்னு அழைக்கப்படும். இது நல்லா கிளியரா நான் வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பெண்ணா என நிர்ணயிப்பது டேஷ். ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா XX chromosome. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ XX குரோமோசோமா இருந்தா அது பெண்ணாகவும், XY chromosome சேர்ந்தா அது ஆணாகவும் உருவாகக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து ஒரு குழந்தையின் குணநலன்களில் எத்தனை தலைமுறை தாக்கம் இருக்கும்? ஸோ ஒரு குழந்தையோட குணநலன்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல எத்தனை தலைமுறைகளோட தாக்கம் வந்து அதுல இருக்கக்கூடியதா வந்து இருக்கும்.
சூப்பர். 8 தலைமுறையின் தாக்கம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். 8 தலைமுறையோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட குணநலன்களை வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். உடலுறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? இது ரொம்ப முக்கியமான ஒரு விதி தாங்க. உடல் உறுப்பு பயன்பாட்டு விதி கூறியவர் யார்? ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும், லாமார்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. லாமார்க், ஜூன் பாப்டைஸ் லாமார்க் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. எந்த உறுப்பு அதிகமாக பயன்படுத்துறோமோ அது அதிகமாக என்ன பண்ணப்படும், வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால தான் அந்த ஒட்டக சிங்கோட கழுத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு. லாமார்க் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்களின் நுண்ணறிவு. ஸோ ஒரே சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டையர்களை வச்சு வளர்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரட்டையர்களோட அந்த நுண்ணறிவு வந்து எந்த அளவுக்கு காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.87. ஓகேங்களா? ஸோ ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட அந்த இரட்டையர்களோட நுண்ணறிவு வந்து பார்த்தீங்கன்னா 0.87ல வந்து இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சூழலில் ஒரு இரட்டையர்களை வச்சு வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 7.5 இருக்கும். ஓகேங்களா? அப்போ வெவ்வேறு சூழலில் வளர்த்தா 8.5 ஆகும், ஒரே சூழலில் வந்து 8.7 ஆகும் இருக்கு. காலிகா குடும்ப ஆய்வு யாருடன் தொடர்புடையது? காலிகா குடும்ப ஆய்வு வந்து யாருடன் தொடர்புடையது? இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை டெட்லியே. ஸோ காலிகா குடும்ப ஆய்வு அப்படின்றது வந்து யார் பண்ணியிருப்பார் அப்படின்னா காலிகா அப்படின்ற ராணுவ வீரத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். இதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவேன், யூனிட்டா சிலபஸ் வைஸாக நான் வந்து உங்களுக்கு notes கொடுக்குறப்ப இன்னும் டெப்த்தாக கொடுப்பேன். இதில் வந்து எத்தனை பேர் ஆராய்ச்சி பண்ணாங்க, என்ன ரிசல்ட் கிடைச்சதுன்னு. இங்கே நம்ம வந்து what is what மாரி பார்க்குறோம். காட்டார்ட் ஹெச் காட்டார்ட் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலிகா குடும்ப ஆய்வு வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அடுத்து மேதைகளிடமிருந்தே மேதைகள் பிறக்கிறார்கள் என கூறியவர் யார்? ஸோ மேதைகளிடமிருந்து என்ன பண்றாங்க, மேதைகள் வந்து உருவாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வின் மூலம் வந்து கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் கால்டன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிரான்சிஸ் கால்டன் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இவர் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த ஒரு 800 ஆங்கில குடும்பங்களை வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அதுல மேதைகள் எவ்வளவு பேர், புகழ்பெற்றவர்கள் எவ்வளவு பேர்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அதன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து அமலா கமலா ஆய்வு யாருடன் தொடர்புடையது? ஸோ அமலா கமலா ஆய்வு அப்படின்ற ரெண்டு குகை ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்துல ஓநாயோட குகைகளை வந்து தங்க வச்சிருப்பாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொண்ணு மட்டும் என்ன பண்ணியிருக்கோம், அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஆய்வு எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா சூழ்நிலையோட தாக்கத்தால் வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து பியாஜேவின் கூற்றுப்படி வளர்ச்சி படிநிலைகள் எத்தனை? ஸோ இது ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல நம்ம கொடுத்துருப்போம், என்னென்னு கொடுத்துருப்போம். ஆனால் வளர்ச்சி படிநிலைகள் எத்தனைன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை வந்து கேட்டுருவாங்க. ஸோ அவர் எத்தனை சொல்லியிருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஸோ 4 அடிப்படையான வளர்ச்சி பண்புகள் சொல்லியிருப்பாரு, 4 சொல்லியிருப்பார். பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ 4 விதமான வளர்ச்சி படிநிலைகள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ என்னென்னதுங்க? முதிர்ச்சி, அனுபவம், சமூக மாற்றம், சமநிலை. இது 4 தான் வந்து பார்த்தீங்கன்னா பியாஜே சொன்ன வளர்ச்சி படிநிலைகள்.
ஓகே, இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் நிகழ்ச்சியும் மரபும் சூழலும் இணைந்தே செயல்படுகிறது அப்படின்னு சொன்னவர் வந்து மைக்கவர் மற்றும் பேச். 23வது ஜோடி குரோமோசோம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அல்லோசோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஒரு குழந்தை பெண்ணா என்ன நிர்ணயிப்பது வந்து பார்த்தீங்கன்னா XX chromosome. ஒரு குழந்தையோட குணநலன்ல 8 தலைமுறையோட தாக்கம் இருக்கும். உடல் உறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் வந்து லாமார்க். ஒரு சூழலில் வளர்க்கப்பட்ட இரட்டையர்களோட நுண்ணறிவு 0.87 இருக்கும். காலிகா குடும்ப ஆய்வு யாருடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாட் உடன் தொடர்புடையது. மேதைகளிடமிருந்து மேதைகள் பிறக்கிறார்கள் கூறியவர் வந்து பிரான்சிஸ் கால்டன். அமலா கமலா ஆய்வு எதனுடன் தொடர்புடையதுன்னா சூழ்நிலையுடன் தொடர்புடையது. பியாஜே வந்து 4 வளர்ச்சி படிநிலைகளை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதுல தனியால் வேறுபாட்டிற்கு சூழ்நிலையே காரணம் என கூறியவர் யார்? இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டினுங்க இது. தனியால் வேறுபாட்டிற்கு சூழ்நிலை தான்பா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுங்க, இதை நான் வந்து கண்டிப்பாக கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ நான் தெளிவாக சொல்லிட்டேன். இது மட்டும் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கிடையாது, நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்படி நான் பிஜிடிஆர்பியில் கொடுத்தனோ அதே போல் வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? இன்னும் டைம் இல்லை சார், ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு சார் நினைக்காதீங்க, ஷூராக கொடுத்துருவேன். ஏன்னா பிஜிடிஆர்பியை விட டெட்டுக்கு PSYCHOLOGY syllabus குறைவாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி தமிழ் பார்த்தோமோ அதே மாதிரி PSYCHOLOGY சிலபஸ் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஒரு பார்வை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால வந்து நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து இப்போ PSYCHOLOGY ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சயின்ஸ் ஒரு பக்கம், மேக்ஸ் ஒரு பக்கம் போயிருக்குது, தமிழும் ஒரு பக்கம் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இங்கிலீஷ் மட்டும் தான் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷும் இன்னைக்குலேருந்து அதையும் நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இங்கிலீஷ் வந்து செலக்டடாக வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், என்ன ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் வந்து அதையும் சொல்லிடுறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற லைவ் வீடியோ, டெஸ்ட் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே போல் நிறைய பேர் வந்து டெலிகிராம் குரூப் லிங்க் எங்குதுன்னு கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பாருங்க. டிஸ்கிரிப்ஷன் போனீங்கன்னா டிஆர்பி அப்படின்னு ஒரு டெலிகிராம் இருக்கும். ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.